சிங்கம் 3 பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. இது முடிஞ்சவொடனே அடுத்து சார் கூட தான் பண்றேன். அதுக்கு நம்ம ப்ரொடியூசர் சார் தான், இந்த படத்தோட ப்ரொடியூசர் சார் தான் ப்ரொடியூசர் சிவு சார். சிவு சார் எங்க இருக்கு? வரணும் ஒரு நிமிஷம். ஏன்னா கேட்டாரு, சொல்லிட்டா கேட்டாரு. ஜி நீ கூட வந்தா நல்லா இருக்கும். Hari சார், Hari சார் இங்க இருக்காரு, நீ கூட வரணும். ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறோம்.
ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருமுகன் ஆடியோ லான்ச்ல
பிரியன் சார் இங்க இருக்காரு. பிரியன் சார், பிரியன் சார்,
பிரியன் சார் முதல் முறையாக ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்ல இன்னொரு படத்தோட துவக்க விழா.
சார் வாங்க. Very sorry director Anand Shankar, உங்களுடைய ஃபங்க்ஷன்ல நான் ஒரு நிமிஷத்தை எடுத்துக்கிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்து நாங்கள் saamy 2 பண்ண போறோம், அதனாலதான் எல்லாரும் சேர்ந்து மொத்தமா அந்த விஷயத்த சொல்லலான்ட்டு அதை பத்தி ப்ரொடியூசர் சார் சொல்லுவாரு.
ரொம்ப thanks. நான் நினைக்கவில்லை சார் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். இருமனுக்கு முடிச்ச அப்புறம் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். நான் முன்னாடி என்னோட பேச்சில் ஹரி சாரை பற்றி சொல்ல மறந்துட்டேன். சாரி, ஹரி சாரை வந்து நான் கவனிக்கலை. ஹரி சார் பற்றி சொல்லனா எனக்கு ஒரு சிடி அனுப்புனாரு. படத்தோட ஆடியோ முடிச்சுட்டு டேட் கொடுக்கும்போது அதில் பிரைஸ் த லார்ட்னு போட்டிருந்தாரு. அவங்க ஒய்ஃப் பேசும்போது எப்போ சொல்லுவாங்க, we are praying for you Shibu, we are praying for you ஷிபுன்னு சொல்லுவாங்க. அந்த கடவுளோட இது எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. Really thank you sir, thanks a lot.
Okay, thank you so much. நிச்சயமா சாமி வந்து ஒரு நல்ல ஒரு, நீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிவா பேசிட்டு இருந்தாரு சாமியை எப்படி பார்த்தேன்னு சொல்லி, அந்த அளவுக்கு அதை விட பெட்டரா பண்றதுக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.